இப்போ நம்ம கடையில் வாங்குகிற தேன் வந்து சுத்தமான தேன் தானா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியறது கிடையாது. ஸோ அதை வந்து நம்ம மூன்று விதமான எளிய சோதனைகள் மூலமாக நம்ம ஈஸியாக வீட்டில் இருந்தே இது பண்ணிக்க முடியும், கண்டுபிடிச்சிக்க முடியும். இதுக்கு வேணுங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேப்பர், இது வந்து நியூஸ் பேப்பராக கூட இருக்கலாம். நியூஸ் பேப்பர் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால நான் வந்து கேலண்டர் பேப்பர் எடுத்திருக்கேன். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தீப்பெட்டி, அப்புறம் தீக்குச்சி. இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால், நம்ம தேனை எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த ஒயிட் பேப்பர் இருக்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒயிட் பேப்பரில் ஒரு ட்ராப் விடணும். இப்படி சுத்தமான தேனாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் இது ஸ்ப்ரெட் ஆகாமல் அப்படியே நிற்கிது பாருங்கள். இந்த மாதிரி நிற்கணும் சுத்தமான தேன்னா. இன்கேஸ் ஸ்ப்ரெட் ஆகி பேப்பர் வந்து ஈரமாச்சு அப்படின்னு சொன்னால் அது சுத்தமான தேன் கிடையாது. இதே நம்ம தண்ணி, இப்போ சர்க்கரை தண்ணியெல்லாம் சர்க்கரை தண்ணி மிக்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ப்ரெட் ஆகிட்டு கீழ் பக்கம் வந்துட்டு ஈரமாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு சுவடே இருக்காது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக வந்து தண்ணியில், அதாவது இந்த தண்ணிலையும் அதே மாதிரி தான் நம்ம ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துகிட்டு இந்த தேனை விட்டோம் அப்படின்னு சொன்னால் தேன் வந்து கரையவே செய்யாது, அப்படியே இருக்கும். இதே சர்க்கரை தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த தேனில் வந்து சீக்கிரமாக கரைஞ்சிரும். இந்த தண்ணியை குடித்தாலும் கூட அந்த தேனோட இனிப்பு வந்து இந்த தண்ணியில் மிக்ஸ் ஆகிருக்கவே செய்யாது. மூணாவதாக பார்த்திங்கன்னா ஒரு தீக்குச்சி எடுத்துக்கோங்க. இந்த தீக்குச்சியில் வந்துட்டு இந்த தேனை வந்து நல்லா இது பண்ணிக்கணும். இதே சர்க்கரை தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா தீக்குச்சி அந்த சர்க்கரை தண்ணி பட்டோன்னே நவுத்து போயிடும். ஆனால் இதை உரைச்சிங்க அப்படின்னு சொன்னால் ஆக்சுவலாக தீ வந்து எரியும் இந்த தீக்குச்சியில்.
இவ்வளோ வேலை பண்ணிக்கிறீங்க.
பார்த்தீங்கன்னா இதே சர்க்கரை தண்ணியாக இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த தீக்குச்சி வந்து எரியவே செய்யாது. ஸோ இந்த மூன்று எளிய சோதனைகள் மூலமாக நம்ம ஈஸியாக இது வந்து சுத்தமான தேனா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஆக்சுவலாக கெட்டு போகாத பொருட்களில் தேனும் ஒன்று. இது வந்து ஐம்பது வருஷம் இருந்தாலும் கூடி சுத்தமான தேனாக இருந்ததுன்னா கெடாது. ஒரே ஒரு விஷயம், நம்ம கைப்படாமல் வச்சுக்கணும். ரெண்டாவது, ரொம்ப குவான்டிட்டியில் வாங்கினோம் அப்படின்னு சொன்னால் நம்ம அப்பப்போ வெயிலில் எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.